அஜித்தோட அடுத்த படத்து அப்டேட் என்ன? அஜித் இப்போ மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
அஜித் மொட்டை அடிச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் என்ன சார் கேள்வி கிடையாது, அவரது விருப்பம் சார் அது. ஏன்னா சார் நிறைய இல்ல இல்ல படத்துக்கான கெட்டப்லாம் கிடையாது சார்.
இல்லை படத்துக்காக செட்டப்பா இது?
நிறைய வாட்டி அவர் மொட்டை அடிச்சிருக்காரு. ஏன்னா வீரம் திரைப்படம் முடிஞ்சது அப்புறம் கூட அவர் மொட்டை அடிச்சிட்டு இருந்தாரு. நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. திருப்பதி போயிட்டு ஒரு மொட்டை அடிச்சுட்டு வந்தார். நல்லா பாருங்க, அந்த மொட்டை அடிச்ச ஸ்டில்லு கூட இருக்கும். ஏன்னா வீரம் திரைப்படம் முடிஞ்ச கையோட போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தார்.
கரெக்டு கரெக்டு.
அவரும் சிறுத்தை சிவாவும் போயிட்டு வந்து போட்டோலாம் போட்டாங்க.
ஆமாம்.
யார் அன்னைக்கு இருந்த பசங்கள்லாம் தெரியும், இப்ப இருக்கிறவங்களாம் தெரியாது. அவர் வந்து மொட்டை அடிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது, எப்பவுமே வந்து அடிக்கிறது தான் அது. ஏதாச்சும் வேண்டுதல் செஞ்சிருப்பாரு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நல்லபடியாக சக்ஸஸாக முடிக்கிறதுக்காக வேண்டியிருப்பாரு. இல்லை அது அவர் வந்து தனிப்பட்ட விஷயம். அது அது நம்ம ஏன் இதுக்காக தான் மொட்டை அடிச்சிருக்காரு, அது கெட்டப்பெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை அதை கேட்கல, படத்துக்காக அடிச்சிருக்காரா அப்படி?
படத்துக்காக அடிச்சல, அவர் படத்துக்காக மொட்டை அடிச்ச ஒரே படம் வந்து ரெண்டு படம் சார்.
ஆ
வேற எந்த படத்துக்காக ஒரு இது வரைக்கும் மொட்டை அடிச்சதுல படத்துக்காக கெட்ட போட்டதா கிடையாது.
ம்
அப்படியே ஒரு கெட்ட போட்டோட ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சிருப்பாரு, அதை காட்டவும் மாட்டாங்க. ஏன்னா குட் பேட் அக்லியில வந்து அஜித் இந்த இத்தனை தோற்றம் அத்தனை தோற்றம் இந்த தோற்றம் நினைந்தாங்க. இந்த தெரியல, அங்க படத்தை போய் பார்த்தா பல தோற்றத்தில் இருந்தார் அவர். எந்த தோற்றமும் வெளியில வரல இது வரைக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டில்லு ஃபர்ஸ்ட்டுக்குள்ள அந்த போஸ்டர்ல ட்ரெய்லர்ல வந்து தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஸ்டில்ல வெளில வரல. என்னதான் படம் எதிராக குட் பேட் அக்லி அஜித்தோட ஸ்டில் எதுதான்ப்பா எதுதான்ப்பா அவருடைய கெட்டப்பு கேரக்டர்னு எவனுக்குமே தெரியல. அது என்ன படம்னு புரியல, என்னத்த படத்தை எடுத்து வச்சாரும் தெரியல. என்னமோ போட்டு மிக்சியில போட்டு மொத்தத்தையுமா அஜித்தோட மொத்த ஒரு பத்து பஞ்சு படத்தை எடுத்து மிக்சியில போட்டு அரைச்சி ஒரு புது படத்தை அவனுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு ஆதிக் அவர்கள். அதுதான் அவர் பண்ணி கொள்றாரு. இது எந்த கேட்ட நீங்க எந்த கெட்டப்புன்னு சொல்லுவீங்க நீங்க? பில்லா கெட்டப்பா, தீனா கெட்டப்பா, இல்ல மங்காத்தா கெட்டப்பா, எந்த கெட்டப்புன்னு சொல்லுவீங்க? அந்த மாதிரி ஒரு கெட்டப்பு தான் அவர். அது படம் முடிகிற வரைக்கும் எவனுக்கு எந்த கெட்டப்புனே புரியாம மூச்சு இருந்தானுங்க. அந்த படம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கே தெரியும். ட்ரெய்லர் தான் தெரிஞ்சது, ஓ இந்த கெட்டப். ஆனால் படத்தை போய் பார்த்தா இன்னொரு நாலஞ்சு கெட்டப்ல இருந்தார் அவரு. அந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறவர் அவர். ஸோ அதெல்லாம் வந்து கெட்டப்புக்குலாம் ஒரு வாய்ப்பே கிடையாது இப்போதைக்கு. அந்த கெட்டப்புக்கு உண்டான சான்சஸ்லாம் இப்போ கிடையாது. ஏன்னா அவர் அடுத்த படம் இன்னும் அறிவிப்பே வரல. அறிவிப்பே வராத முன்னாடி எப்படி நம்ம வந்து அதுக்குள்ள அவர் வந்து அடுத்த படத்துக்கு உண்டான கெட்டப்பா அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்? சொல்ல முடியாது இல்லை சார். ஏன்னா அடுத்த படத்தை எடுக்க போகிறோம் இதே ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ப்ரொடியூசர் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த படத்தை வெளியிட்டார், குட் பேட் அக்லி படத்தை வெளியிட்ட ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர் தான் அடுத்த படத்தை தயாரிக்க போறான்றது ஒரு அதிகாரப்பூர்வமாக எனக்கு செய்தி கிடைச்சிது. அவர் தான் பண்ண போறான்ற ஒரு செய்தி. இதுதான் இப்போதைக்கு அஜித் படம் அடுத்த படத்துடைய அப்டேட்டு. அதே மாதிரி தனுஷ் கிட்ட வந்து ஒரு கதை கேட்டதாகவும் அந்த கதை பிடிச்சி போனதாகவும் ஒரு செய்தி இருக்கு. ஆனா கேட்டது என்னவோ உண்மைதான். தனுஷ் அவர்கள்கிட்ட கதை கேட்டது என்னவோ உண்மைதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி டான் பிக்சர்ஸ் இப்ப சமீபத்துல வந்து பராசக்தி படங்களை எடுத்துட்டு இருக்காங்களா, அவங்க தான் இட்லி கடை இந்த படங்களை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றதா வந்து ஒரு ஐடியால இருந்தது. பட் தனுஷ் கிட்ட கதை கேட்டு வச்சிருக்காங்க. பட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்றது கிளீனா தெரியல. ஆனா அடுத்ததும் இதே ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் அஜித்தை வச்சு படம் பண்ண போறாரு. அந்த படம் வந்து நவம்பர் இல்ல டிசம்பர்ல ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடும். அநேகமா அடுத்த வருஷம் சம்மருக்கு வரும். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி ஆயுத பூஜை இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி ஏதாச்சும் ஒரு இதில் கொடுப்பது அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வந்து அஜித்தோடைய அடுத்த படத்துக்கு உண்டான அறிவிப்புகள்.
சரி சார், குட் பேட் அக்லியுடைய வசூல் எப்படி இருந்தது? உண்மையான லாபமா? ஏன் மற்ற படத்தோட இதெல்லாம் வரும்போது அவரது மட்டும் அது வர கரெக்டாக வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
சார் இப்போ இன்னைக்கு இல்லை சார், இன்னைக்கு நேற்று இல்லை சார், என்னைக்குமே அஜித் படத்தோடைய வசூலை என்னைக்காச்சும் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்களா? எந்த படத்துக்காச்சும் அறிவிச்சிருக்காங்களா?
ம், ஏன் அப்படி அவருக்கு மட்டும் அது
அவரு அது விருப்பப்படல சார். படம் வெற்றி அடைஞ்சுதா போங்க, அடுத்த படத்தை போய் கொண்டாடுங்க, இதை வச்சுக்கிட்டு என்ன இப்போ எதுக்கு நீ தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கேன் தான் அவருடைய பார்வை. ஏன்னா அஜித்தே விரும்ப மாட்டார் சார். அஜித் எங்கேயாச்சும் பப்ளிசிட்டி பண்ணியிருக்காரா சார்? இல்லை மைக்கை பிடிச்சி பேசியிருக்காரா? எங்கேயாச்சும் மைக்கை பிடிச்சி வாங்க என் படத்துல வந்து நான் நூறு அடியிலேருந்து குதிச்சிருக்கேன், ஆயிரம் அடியில இறங்கியிருக்கேன், அது மரலைய மலையை புரட்டியிருக்கேன், எரிமலையிலேருந்து எகிரி குதிச்சிருக்கேன், கடல்ல இருந்து பறந்துருக்கேன்னு எங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காரு அஜித்?
இல்லையா? அதே மாதிரி யாருமே சொல்கிறது இல்லையா?
இல்ல,
விஜயோ ரஜினியோ யாரும் தான் சொல்கிறது இல்லை.
அவங்க அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க சார்.
ம் இல்லை இல்லை மற்ற படத்துக்கெல்லாம் ரஜினிக்கு இவ்வளோ க கலெக்ஷனு, விஜய்க்கு அவ்வளோ கலெக்ஷனு அப்படிங்கிறத சொல்கிறாங்களே தவிர.
பப்ளிசிட்டி சார் கலெக்ஷன்ன்றது வந்து ஒன்னே சார், கலெக்ஷன்ன்றது ஒன்னே ஒன்று என்னன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தெரியும், தமிழ்நாட்டோட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அதிகாரப்பூர்வமாக நிறைய பேருக்கு லிஸ்ட் வரும். இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னா எனக்கு தெரியும் தமிழ்நாட்டோட கலெக்ஷன் என்னன்ட்டு. ஆந்திரால கலெக்ஷன் ஆச்சு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. கேரளால கலெக்ஷன் ஆச்சு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? எவனோ ஒருத்தன் உட்காந்து போடுறதை வச்சு இதை வச்சு போட்டுக்கிறாங்க. இவங்களாம் ஒரு கலெக்ஷனு, இதுக்குன்னு ஒரு கும்பல் ஒன்று சுத்துது.
அதுதான்.
விஜய் படம் தான் மட்டும் இவ்வளோ கலெக்ஷன் போடுவாங்க, ரஜினி படம் இவ்வளோ கலெக்ஷன் போடுவாங்க. அவங்களே ஒரு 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 கண்டிஷன் வச்சுட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆ இப்போ இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு விஜய் படத்துக்கு இப்போ ரெடி பண்ணி வச்சிருவாங்க டெம்ப்ளேட்டை.
ம்
முதல் நாள் முப்பத்தி ஆறு கோடி தமிழ்நாடு, வேர்ல்டு வைடு இரநூறு கோடி, புஷ்பாட்டு எவ்வளோ ஓடிச்சு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு படிச்சுப்பா, ஆ ஓகே அப்போ நம்ம இரநூத்தி எண்பத்தஞ்சு போடுப்பா அப்படின்ற மாதிரி இப்போ டெம்ப்ளேட் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க.
ம்
அதை அவங்க ப்ரொடக்ஷன் வெளியிட போறான்.
இது
நீங்க போயிட்டு கேட்டாலும் நாங்கள் விளம்பரத்துக்காக பண்ணதான் சொல்ல போறாங்க. எங்கேயாச்சும் வந்து ஒரிஜினல் கலெக்ஷன் காமிச்சிருக்காங்களா? எந்த தயாரிப்பாச்சும் சார் இதான் சார் ஒரிஜினல் கலெக்ஷன், நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன், நீங்க பாருங்க மார்ச் மாதம் ஐடி ஃபைல் பண்ணும்போது இந்த படத்துடைய வசூல் இவ்வளோ, நான் இன்கம் டேக்ஸ் இவ்வளோ கட்டியிருக்கேன்னு சொல்லி யாராச்சும் காட்டுறாங்களா? இல்லை மக்களை யாராச்சும் கேள்வி கேட்குறாங்களா? ஏன் யாருக்கு சமீபத்தில் ஒரு கூத்து நடக்குது, ஒருத்தர் பேசியிருந்தார், ஒரு அந்த கட்சியிலே தான் ஒருத்தர் பேசியிருக்காரு, முந்நூறு கோடி ரூபா சம்பளம். முந்நூறு கோடி ரூபா சம்பளம் எந்த தயாரிப்பாளர் தரான்னு சொல்லணுமா வேணாமா? முதல்ல எந்த படத்துக்காக எந்த தயாரிப்பாளர் முந்நூறு கோடி சம்பளத்தை கொடுத்தான்னு சொல்லுங்க. எங்க கொடுத்தான்னு கேட்டா வந்து பேப்பர்ல நியூஸ் வந்துருக்கு பாருங்கன்றாங்க. பேப்பர்ல நியூஸ் வந்து உண்மையாயிடுமா அது? நீங்க நான் கூட ஒரு நியூஸ் கொடுப்பேன் போயிட்டு, அவங்களுக்கு தேவை ஒரு விளம்பரம், அவங்க விளம்பரத்தை போட்டு போயிட்டே இருக்க போறாங்க. அது உண்மையா போய் ஆராய போறாங்களா? நான் கேட்கறேன், தெரியாது தெரியுமா கேட்கறேன். இப்போ இப்பெல்லாம் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, என்ன பேப்பர்ஸ் இருக்கு? சரி முந்நூறு கோடி சம்பளம் வாங்கினார்ல, ஐடி ஃபைல் பண்ண சொல்லுங்க. ஐடி ஃபைல் பண்ணிருப்பார்ல முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறதுக்கு. இப்போ நீங்க வாங்குறீங்களா சார், ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபா சம்பளம். இது ஆறு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஐடி இருக்கா இல்லையா? ஐடி ஃபைல் பண்ணலாம் மாட்டீங்களா? மார்ச் மாசம் நான் இயர் எண்ட்ல நான் இவ்வளோ வந்து ஃபைல் பண்ணிக்கிட்டு இப்போ முந்நூறு கோடி ஐடி ஃபைல் பண்ணிருமா வேணாமா?
ஆமாம் ஆமாம்.
அது லிஸ்ட்லேயே வரலையே சார். முந்நூறு கோடினா இப்போ இந்தியாவிலேயே அதிக டாக்ஸ் அவர் தான் சார் கட்டணும். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் எங்கே டாக்ஸ் கட்டியிருக்காரா? எங்கேயாச்சும் நியூஸ் வந்திருக்கா? இந்தியாவிலேயே நடிகர்கள் முறையில அதிக வரி கட்டின நடிகர் வந்து விஜய் தான் எங்கன்னா நியூஸ் வந்திருக்கா? எங்கேயுமே வரலையே. இவங்களா ஒரு பில்டப் கொடுத்துக்கிறாங்க. எங்க யாருக்கு எந்த எந்த ப்ரொடியூசர் கொடுக்குறாங்க முதல்ல பதில் சொல்லுறது? எந்த ஏதாச்சும் ஒரு ப்ரொடியூசர் நான் விஜய்க்கு வந்து முந்நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தேன்னு எங்கேயாச்சும் ஒரு ப்ரொடியூசர் வாயத்தான்னு சொல்லியிருக்காரா? இவங்க வந்து இவங்க பில்டப்புக்கு ஒரு அதாவது சொல்லுவாங்களே, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல சார், என்னதான் சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு காக்கா கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கூட்டம். அதாவது நம்ம சோத்தை இறச்சி வச்சுன்னு வச்சுக்கலாம், நம்ம ஒரு வடையை சுட்டு பிச்சு பிச்சு போட்டுன்னு வச்சுக்கலாம், நூறு காக்கா வந்து அதை பொறுக்கிட்டு போயிட்டு போயிட்டே இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி கதை தான். என்ன போட்டாலும் நம்புறதுன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல. டேய் இது சா சாத்தியமே இல்லடா அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் தெரியாது, நான் எங்க தலைவர் சொல்லிட்டாரு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி கதை தான் இருக்கு. இது கேட்டுன்னு இன்னும் சிரிப்பா சிரிப்பீங்க. இந்த முதல்வர் ஸ்டைலெல்லாம் போட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து சமூக வலைதளங்கள. இந்த முதல்வன் படத்துல வரல மன்னிக்கணும், இன்னைக்கு நான் தான் சிஎம்னு அர்ஜுன் சொல்றதை வச்சு விஜய் மூஞ்சி மாதிரியும் ரகுவரன் மூஞ்சி ஸ்டாலின் சார் மூஞ்சி மாதிரி போட்டுக்கிட்டு இது மாதிரிலாம் போட்டு இப்பயே வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எதாவது சொல்லல, ஜாலியாக டைம் பாஸ் ஆகுது சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும். வேற ஒன்றும் நடக்கிறதா ஒரு வேற ஒன்றும் வந்து சொல்லல, ஒரு புல்லு பூண்டு கூட நகர்த்த போறது இல்லை எவனும் வந்து இங்க. உண்மை சொல்ல போனா அதான் இவங்க பேசுறாங்கல்ல வரலாறை பத்தி. நான் ஒன்னேன்னு கேட்கிறேன், இங்க எதிர்த்தவன் எல்லாம் யாரு எதிர்த்தானுங்க? எல்லாம் திமுக எதிர்த்து இங்க அரசியலே பண்ணியிருக்கானுங்க. யாராச்சும் வந்து மற்ற கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்காங்களாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் வந்து சொன்னார்ல, நான் வந்து மற்ற அரசியல் தலைவர்கள் போல நான் இருக்க மாட்டேன், நான் நான் வந்து எல்லாரோட வித்தியாசப்பட்டவன் சொன்னார்ல, இவர் அதே தானே பண்றாரு. என்னத்த ஒரு நம்பிக்கை இருக்கும்? அந்த மாதிரி வந்து இது மாதிரி படத்துக்கு விளம்பரம் பண்ற மாதிரி அரசியல் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசா இல்லை. இதுல தேடுறது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சார். ஒன்னு விளம்பர பிரியர்கள், இன்னும் ஒண்ணு அடுத்த வேலையை பார்க்க போறவங்க. இதுல ரஜினி அஜித்லாம் அடுத்த கேட்டகிரி, அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருப்பாங்க. இந்த விளம்பர பிரியர்கள் தான் உட்காந்துக்கிட்டு முதல் நாள் இத்தனை கோடி கலெக்ஷன் அத்தனை கோடி கலெக்ஷன் கலெக்ஷன் போடுவாங்க. ஆனால் அந்த தயாரிப்பாளர் தலை துண்டு போட்டு தான் போயிருப்பார். கடைசியில போய் பாருங்க, எங்கேயாச்சும் அந்த அந்த கலெக்ஷன் போட்ட தயாரிப்பாளர் அடுத்த படத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
எங்கேயாச்சும் காட்டுங்க பார்க்கலாம். அடுத்த படத்தை தயாரிப்பாளர் சார் ஒன்றும் வேணாம் சார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். இந்த மெர்சல்னு ஒரு திரைப்படம் வந்து சார், அந்த ப்ரொடியூசர் ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவில் கோல் பாம்பு பல்லி பூரான்லாம் வச்சு படம் பண்ணவர் சார் அந்த தயாரிப்பாளர். உங்களுக்கு தெரியாதா சார்? நீங்க சொல்லுங்க. நாய் குரங்கு புறா யானை பூனை இதெல்லாம் வச்சு படம் பண்ணி ஒரு லாபம் சம்பாதிச்சு வருவார். உங்களுக்கு தெரியும்ல, தேனாண்டாள் பிலிம்ஸ் எத்தனை வருஷமா ஓடிட்டு இருந்த கடிகாரம் அது. ஒரே படத்துல போட்டு உடைச்சாரு. என்ன ஆச்சு அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் எங்க இருக்கு? யாராச்சும் ஒருத்தர் பதில் சொல்லுங்க சார். அந்த தயாரிப்பு நிறுவனம் இப்போ எங்கடா இருக்கு? நீங்க சொல்லுங்கடா. ஒருத்தர் ஒருத்தன் பதில் சொல்லணும் சார் இதுக்கு. அந்த தயாரிப்பு நிறுவனத்தோட ஆபீஸ் எங்க? அந்த தயாரிப்பு நிறுவனம் இப்போ எங்க? யாராச்சும் ஒருத்தர் பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் சார். இன்னமும் பல பல ப்ரொடியூசருக்கு வந்து நஷ்டம் அடைஞ்சா கூட இன்னமும் வந்து ஆஃபீஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார். சும்மா ஒரு நமக்கு மரியாதை போடுறதுக்காக ஏவிஎம்க்கு ஆஃபீஸ் இல்லையா? இன்னும் இருந்துதானே இருக்கு. அவங்க படம் எடுக்கிறாங்களா? இப்போ ஏவிஎம் படம் எடுக்கிறாங்களா சார்? ஆஃபீஸ் இருக்குல்ல சார் இன்னுமா உங்களுக்கு? சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படம் எடுக்கிறாங்களா? ஆஃபீஸ் இருக்குல்ல சார் உங்களுக்கு? லட்சுமி மூவி மேக்கர்ஸ் படம் எடுக்கிறாங்களா? ஆஃபீஸ் இருக்குல்ல சார் அவங்களுக்கு? இந்த தயாரிப்பு நிறுவனத்தில் அவர் படம் பண்ணது இல்லையா? படம் பண்ணி ஃபிளாப் கொடுத்துருக்காருல்ல, ஆனா ஆஃபீஸ் இருக்குல்ல. தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் எங்க சார்? ஆஃபீஸ் எங்க சார்? யாராச்சும் ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்க சார் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் கூத்துகள் நடந்துட்டு இருக்கும்போது அப்புறம் எங்கேருந்து வந்து இது உண்மைத்தன்மை இருக்கும்? ஆனா இது நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை நம்ப வைக்கிறதுக்காக பண்ற விஷயங்கள் தான். இதை வச்சு ஒரு பத்து காரசாரம் நடக்கும் சார், ஒரு பத்து விவாதம் நடக்கும் சார், ஒரு நூறு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பான் சமூகத்தில் உட்காந்து. ஏன்டா தேட்டரே இங்கே எட்நூத்தி ஐம்பது தேட்டர் தான் இருக்குது, எப்படா உனக்கு இத்தனை கோடி கலெக்ஷன் வரும்னு கேட்டீங்கன்னா, ஏ எங்க ஆள் தூரம் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒன்று. அந்த மாதிரி கதை தான் இந்த கதை எல்லாமே. நீங்க சார் நீங்க ஒன்று வேணாம் சார், தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி நூறு தேட்டர் இருக்குது சார். ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் தேட்டரில் ஸ்க்ரீன்ஸ், ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ்லையும் ஒரே படத்தை போட்டு நாலு ஷோ ஹவுஸ்ஃபுல் கணக்காட்டினா கூட அந்த கலெக்ஷன் வராது சார். இப்போ வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது சார். முன்னெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சீட்லாம் போட்டு போடுவாங்க, தரையெல்லாம் உட்காந்து பார்ப்பானுங்க, சீட்டு கீழே உட்காந்து பார்ப்பானுங்க, ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து பார்ப்பானுங்க. இப்போ ஃபுல்லுன்னா ஃபுல்லு, உங்களுக்கு தெரியும். எல்லா தேட்டருமே maximum ninety five ninety nine percent computerise ஆயிடுச்சு. எல்லா ஊர்லையுமே ஏமாற்ற முடியாது. ஹவுஸ் ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல்லு, ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்க கணக்கு பண்ணா கூட இவங்க சொல்ற கலெக்ஷன் தமிழ்நாட்டிலே வராது சார். அப்புறம் எப்படி சார் கலெக்ஷன் மட்டும் வரும்?
இதனால் நடிகர்களுக்கு தானே சார் லாபம் அடைகிறாங்க. ப்ரொடியூசர் செத்துட்றான், வாங்கினவன் செத்துட்றான், எல்லாரும் செத்துட்றான். ப்ரொடியூசர் அடுத்த படத்தில் டபுள் சம்பளமாக வாங்குறான். ஆர்டிஸ்ட்டுங்க
அதாவது சார் ஒன்னே ஒன்று சொல்ல, எவன் அஞ்சா எனக்கு என்ன, எவன் செத்தா எனக்கு என்ன, நான் வாழ்ந்து போனோம், நான் இது போனோம். தனுஷ் இப்போ உதாரணம் சொன்னார் பாருங்க, குபேரா திரைப்படம் அப்போ ஒரு உதாரணம் சொன்னார், இசை வெளியீட்டு வேலை. நிறைய பேர் ஞாபகம் இருக்காது. நான் ஆரம்ப காலத்துல சினிமாவுக்கு வரும்போது என்னை நாலு பேர் தூக்கி விடுறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னாரு. ஆனா இன்னைக்கு நாலு பேர் என்னை கவுக்கத்தான் ரெடியா இருக்காங்க அப்படின்றாரு. என்னை காலைப்பூச்சி இழுத்து விடுறதா ரெடியா இருக்காங்க, இது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னாரு. ஏன்னா ஒருத்த வளர்ந்தானா ஒருத்த வந்து அதை ஒருத்தருக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி கதை தான் இங்க சொல்ல போனா. ஏன்னா நீ ஒரு ஒரு அன்னைக்கு இருந்த சினிமா காலகட்டமே இன்னைக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு வியாபாரங்கள் பல ரூபத்துல வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு நிறுவனத்தை செய்ய, முதல்ல தயாரிப்பாளர் எங்க சார் இருக்காங்க முதல்ல பதில் சொல்லுங்க சார். நீங்க ஏன் சார் அவ்வளவு தூரம் போறீங்க? எந்த தயாரிப்பாளர் நீங்க படம் எடுத்துட்டு இருக்காரு?
ஒருத்தர் கிடையாது.
யார் சார்? ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அந்த ஏவிஎம் வந்து நீங்க படம் எடுக்கிறதே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ பெரிய பெரிய இட்டு கொடுத்த சூப்பர் குட் படம் எடுக்கிறது கிடையாது பெருசா. கோவை தம்பி எடுத்துங்க, மதர்லேண்ட் பிக்சர்ஸ் எடுத்துங்க, எத்தனை ப்ரொடக்ஷன் சொல்லலாம் தெரியுமா சார்? விஜயா ப்ரொடக்ஷன் எங்க போனாங்கன்னே தெரியல. அவங்க காலங்காலமா படம் எடுத்தவங்க, எம்ஜிஆர் காலத்துல படம் எடுத்தவங்க, அவங்க எங்க போனாங்க? அவங்க ஆளே காணோம். அவங்கெல்லாம் கடைசி என்ன படம் கொடுத்தாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. அவங்களாம் ஆளே காணோம். Lakshmi movie makers, Rajakaliamman production, எவ்வளோ படங்கள் கொடுத்தவங்களாம் இருக்காங்க சார். சும்மா நாலு கோடி மூணு கோடி பட்ஜெட்ல படம் எடுத்து பத்து கோடி ரூபா லாபம் பார்த்தவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் நீங்க ஆளே காணோம், எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த லட்சத்துல சினிமா உலகத்தை மாத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு என்னத்தை நீங்க வந்து சாதிக்க முடியுங்க வந்து உட்காந்துட்டு? இன்னைக்கு வந்து கதையை நம்பி போன காலம் போய், இயக்குனர் நம்பி போன காலம் போய், நீ ஹீரோ நம்பி தான் உட்காந்துருக்கு சினிமா. ஹீரோ நம்பி உட்காந்துல அவர் சொல்றவர் தான் டைரக்டர், அவர் சொல்றதா ப்ரொடியூசர், அவர் சொல்றதா மியூசிக் டைரக்டர் அப்படின்ற மாதிரி கட்டாயத்துக்கு வந்துருச்சு. டைரக்டரோட ஆர்டிஸ்டா இருக்கணும் சார். ஆர்டிஸ்டோட டைரக்டரா இருந்ததுன்னா தமிழ் சினிமா இப்படிதான் இருக்கும். நிஜமா சொல்ல போனா ஒரு கதையை எழுதுவாங்க, இந்த கதைக்கு எந்த ஹீரோ பொருத்தமா இருப்பாங்கன்னு ஹீரோவை டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே
ஹீரோவோட கான்செப்ட் கிடைச்சிச்சா ஓகே அப்பா இவர் டைரக்டர் போடலாமா பாரு, இவர் டைரக்டர் போடலாம். ஒன்றும் ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு புது கதைலாம் ஒன்றுமே கிடையாது. அரைச்ச மசாலா தான் எல்லாம் அரைக்க போறீங்க. ஒன்றும் புது விதமான கதையை தூக்கி வந்து கையால் போகிறது கிடையாது. இங்கே எல்லாமே ஆல்ரெடி வந்த கதைகள், அதில் வேற மாதிரி ஸ்க்ரீன் பிளே உல்ட்டா பண்ணி கொடுக்குறதா இப்போ இருக்கிற டேலண்ட்டு. அதில் வந்து இவங்க இஷ்டத்துக்கு இவர் தான் பெரிய இந்த டேரக்டர் அந்த டேரக்டர்ன்றது. ஒருத்தர் வந்து வெறும் போதைப் பொருள், ஆள் கடத்தல், கஞ்சா, அபின்னு, கேங்ஸ்டர் இதையே வச்சு படம் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு அதை தவிர வேற படம் தெரியாது. இன்னும் ஒருத்தர் குடும்ப கதையாக எடுத்துட்டு இருப்பாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒருத்தர் சோசியல் பத்தி ஒரு படம் எடுப்பாரு, இன்னும் ஒருத்தர் வந்து அரசியல் பத்தி தான் படம் எடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது அதுல என்ன விதமான புது விதமான அரசியல் படம் கொடுக்கலான்றது தான் இங்க யோசனை. என்ன விதமான கதைக்களத்தோட படம் கொடுக்கலாம் தான் இங்க வந்து வே வேலையே. அதை கூட நீங்க ஒழுங்கா கொடுக்க முடியலையே எந்த இயக்குநர்கிட்டயும். அதான் இங்க கேள்வியே. ஏன்னா நடி என்னைக்கு வந்து நடிகர்கள் கையில சினிமா போச்சோ அன்னைக்கே வந்து தமிழ் சினிமாவில் நல்ல கதைகள் வர்றது கிடையாது. முதல்ல எந்த இயக்குநர்கிட்ட கதாசிரியர்கள் கிடையாது, அதுவே முதல்ல போச்சு.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.